புத்தம் புதிய திரைப்படங்கள் வெளியானால் அந்த படத்தின் வசூல் சில நாட்களில் நூறு கோடியை தொட்டது என்ற தகவலை தான் சமீப காலமாக அந்தந்த படங்களின் ரசிகர்கள் பரப்பி வருகிறார்கள். ஆனால் சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனங்கள் அதை பற்றி சொல்வதே இல்லை. சமீபத்தில் நூறு கோடியை கடந்ததாக சொல்லப்பட்ட கத்தி, லிங்கா, ஐ, என்ன எறிந்தால் அங்கே படங்கள் தயாரிப்பாளருக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தின என்று பின்னர் சொல்கிறார்கள். இதனிடையே தற்போது படத்தின் பட்ஜெட்களையும் அதிகரித்து சொல்வது வழக்கமாகி வருகிறது. சராசரியாக பெரிய ஹீரோக்களின் படங்களுக்கான பட்ஜெட்டினை அறுபது கோடி முதல் எழுபது கோடி வரை ஆகிறது என்று படத்தின் வியாபாரத்திற்கு முன் செய்திகளை கசிய விடுகிறார்கள். ஆனால் அந்த படங்களுக்கு அதில் பாதி அளவுதான் செலவு செய்திருக்கிறார்கள் என்றும் அதை பற்றி விவரம் அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். இப்போது விஜய் நடித்து வரும் Puli படத்தின் பட்ஜெட் சுமார் நூத்தி இருபது கோடி என சில நாட்களாக ஒரு தகவலை வெளியில் விட்டிருக்கிறார்கள். படத்தில் ஸ்ரீதேவிக்கு சம்பளமாக ஐந்து கோடி, ஒரு பாடலுக்கு ஐந்து கோடி, எண்ணற்ற கிராபிக்ஸ் காட்சிகள் என அதற்கு சில பல கோடிகள் என படத்தின் மற்ற தயாரிப்பு செலவுகள், விஜய், ஸ்ருதிஹாசன், ஹன்சிகா சம்பளம் என மொத்தமாக நூத்தி இருபது கோடி கணக்காக சொல்கிறார்களாம். உண்மையிலே அவ்வளவு செலவு செய்து எடுத்தால் அதை எப்படி வசூலிக்க முடியும் என்று ஒரு கேள்வி எழும். Puli வெளிவருவதற்குள் அது பற்றிய செய்திகளும் தகவல்களும் வதந்திகளும் புலிவால் பிடித்த கதையாக தான் போகும் போலிருக்கிறது. மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு W W dot thedipaar dot com.